ஒரு காலத்துல ஒரு சிவபக்தர் இருந்தாரு. அவர் முழு நேரமும் சிவனை வழிபட்டு வணங்கிட்டு இருந்தாரு. அவரோட வாழ்க்கையே சிவனுக்கு அர்ப்பணிச்சு வணங்கிட்டு இருந்தவருக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. என்னடா நம்ம இவ்வளோ வருஷமா சிவனை வழிபட்டுட்டு வரோமே, ஆனா அவர் ஒரு நாள் கூட நமக்கு காட்சி தரலையே அப்படின்ற வருத்தம் அவருக்கு உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. சிவன் நமக்கு காட்சி தரலன்ற கோவத்துல ஒரு தடவை அவர் சிவனோட படங்கள் சிலைகள் எல்லாத்தையும் எடுத்து பரண் மேல தூக்கி வச்சுட்டு விஷ்ணு படத்தை வச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு விஷ்ணு பக்தராவே அவர் மாற ஆரம்பிச்சிட்டாரு. விஷ்ணுக்கு துளசி மாலை சாத்தி வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு பூஜை செஞ்சாரு. அப்படி வீடு முழுக்க சாம்பிராணி போடும்போது அவருக்கு ஒன்று தோணுச்சு, நம்ம விஷ்ணுக்கு தான் சாம்பிராணி போடுறோம், இந்த சாம்பிராணி வாசனை பரண் மேல இருக்கிற சிவனுக்கும் போய் சேருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன துணியை எடுத்து சிவனோட மூக்குல கட்டுறதா நினைச்சு அந்த லிங்கத்துல கட்டுனாரு. அடுத்த நொடியே சிவபெருமான் அவர் முன்னாடி காட்சி அளிச்சாரு. அவரை பார்த்த உடனே இந்த சிவபக்தருக்கு பயங்கர அதிர்ச்சியும் சந்தோஷமும். ஈசனே, நான் பல வருஷமா உங்களை வேண்டி தவம் இருந்து பூஜை பண்ணிக்கிட்டு வந்தேன், ஆனா அப்போ நீங்க எனக்கு காட்சி தரல. இப்போ நான் விஷ்ணுவை கும்பிட ஆரம்பிச்சிட்டேன், உங்களுக்கு பூஜையே செய்யல, ஆனா இப்போ நீங்க காட்சி அளிக்கிறீங்களே, எனக்கு புரியல அப்படின்னு சொன்னாராம். உடனே சிவபெருமான் சொன்னாராம், இவ்வளோ நாளா நீ என்ன ஒரு சிலையாதான் பார்த்த, நான் உன் கூடயே இருக்கேன்றத நீ உணரவே இல்லை. ஆனா இன்னைக்கு நான் உன் கூட இருக்கேன்றத நீ உணர்ந்து என் மூக்க மூடன, அதனால தான் நான் உன் முன்னாடி தோன்றினேன் அப்படின்னு சொன்னாராம். கடவுள் படங்கள்லையோ சிலையிலையோ இல்லை, நம்ம நம்பிக்கையில தான் இருக்காரு. நம்ம அவரை உணர்ந்து நம்பிக்கையா ஒரு வேலையை செஞ்சோன்னா அவர் நம்ம கூடயே துணையா இருப்பாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.